இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அத்தோடு அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுகளின் வருகையும் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், இம்மாதம் ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்ற ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெறும் வாய்ப்புள்ளன. மலையக உறவுகளே, மேலும் சில நாட்கள் நீங்கள் மண்சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் இன்றும் மலையகத்தின் பல பிரதேசங்களிலும் மண் ஈர உள்ளடக்கத்தை முழுமையாக கொண்டுள்ளது. டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாக்கத்திற்கு உரிய மிக குறைவான சராசரி வெப்பநிலையே நிலவுகின்றது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக நுவரெலியா மாவட்டத்தில் சராசரி வெப்பநிலையாக பதினோரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையே நிலவுகின்றது. இன்னமும் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. ஆறுகள் முழு கொள்ளளவோடு பாய்கின்றன. மலையகம் முழுவதற்கும் அவ்வப்போது கனமழை தரக்கூடிய வளிமண்டல தளம்பல் நிலை தென்மேற்கு இலங்கையில் நாளை உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலைகள் மலையகத்தின் பல பகுதிகளிலும் மண் சரிவு அபாயத்தை உருவாக்கும். எனவே தொடர்ந்தும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறந்தது. இது தொடர்பான அதிகாரிகளும் மக்களுக்கு இது தொடர்பாக விழிப்பூட்ட வேண்டும். வடக்கு கிழக்கு மத்திய மாகாணங்களின் குளங்களின் நீர்மட்டத்தை தற்போது முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம். ஏனெனில் எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதி வரை வடகிழ் பருவமழை கிடைக்கும் என்பதனால் பின் நாட்களில் கிடைக்கும் மழையை வைத்து முழு கொள்ளளவை பேணலாம். குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வங்காள விரிகுடாவில் இரண்டு காற்றுச் சுழற்சிகள் உருவாகி இலங்கை அருகே நிலை கொள்ளும் வாய்ப்புண்டு. எனினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். மேற்குறிப்பிட்ட நாட்களில், அதாவது எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை கனமழை கிடைக்கும் என்பதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான் பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.